Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் நம்மளாம் எழுதிட்டோம், எழுதியாச்சு. அதுக்கு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, கட் ஆஃப் இருக்குது பார்த்தீங்களா? கட் ஆஃப் வந்து நமக்கு கொஷின் வந்து டஃப்பு, ஆனால் நமக்கு கட் ஆஃப் என்னென்னு தெரியணும் இல்லையா? இப்போ வந்து கே நம்ம வந்து கேஸ்ட் வைஸு கட் ஆஃப் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்பெக்டட் தான், இது வந்து என்னோடய கணிப்பு தான், ஓகேவா? முழுக்க முழுக்க இதே வருமானு சொல்ல முடியாது. இதுக்குள்ளே வரலாம், ஏறலாம், இறங்கலாம், ஓகேங்களா? ஆனால் தெ தெரிஞ்சுக்கலாம் இது இதுக்கு. ஆனால் மேக்ஸிமம் வந்து நான் சொல்ல போகிறதுக்குள்ளே தான் இருக்கணும். ஒன்றா ஒரு ரெண்டு மார்க் ஏறலாம், இல்லை மூணு மார்க் ஏறலாம், மேக்ஸிமம் அவ்வளோதான் ஏறணும். இல்லைன்னா மார்க் குறையலாம். ஆனால் ஏன்னா அதிகமாக ஏறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒன்றும் பத்து மார்க் இருபது மார்க் ஏறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து கேட்டகரி வைஸாக பிரித்தாச்சு, மேல் தனியாக ஃபீமேல் தனியாக பிரித்தாச்சு. இப்போ பார்த்துக்கோங்க. இப்போது ஜென்ரல் ஓசி இருக்குது பார்த்தீங்களா? ஓசி வந்து மேல் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி டு ஒன் சிக்ஸ்டிக்குள்ளே இருந்தால் போதும். அது ஃபீமேல் பார்த்தீங்கன்னா one fifty seven to one sixty two இருக்கணும் அப்படின்னு அப்படின்னு அந்த ஓசி, புரியுதுங்களா? அடுத்து அடுத்து பார்த்துக்கோங்க. இப்போது இந்த ஓபிசி இருக்காங்கல்ல, ஓபிசி அதில் மேல் பார்த்தீங்கன்னா one fifty to one fifty five இருந்தால் போதும். இங்கே கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா one fifty to one fifty seven இருந்தால் போதும். இது இதுவே இதுவே பிசிஎம் இருக்குல்ல, பிசிஎம் பிசிஎம்னா பேக் கிளாஸ் மியூசி முஸ்லீம்ஸ் முஸ்லீம்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் சேம் தான். One forty five one forty ஃபைவ்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே இருந்தால் போதும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸு. இதுவே எம்பிசி இருக்காங்கல்ல, எம்பிசி பார்த்தீங்கன்னா பாய்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க one fifty one fifty to one fifty ஃபைவ்க்குள்ளே இருந்தால் போதும். Girls one fifty one one fifty six, ரெண்டு பேருக்கும் ஒரு மார்க் தான் இன்க்ரீஸ் ஆகுது, அவ்வளோதான், ஓகேங்களா? அடுத்து அடுத்து எஸ்சி கேஸ்ட் இருக்காங்க, அவங்க வந்து one forty to one fifty forty five இருந்தால் போதும். Boys girls one forty three one forty ஃபைவ்க்குள்ளே இருந்தால் போதும். ஆவரேஜாக பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே இருந்தாங்கன்னா நமக்கு போஸ்டிங் வந்து கன்ஃபார்மாக கிடச்சிரும், புரியுதுங்களா? இதுவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கேஸ்ட்டுக்கும் சரி, மேக்ஸிமம் எல்லா கேஸ்ட்டும் பார்த்துட்டோம்னா அவங்க எல்லாருமே மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கம்பல்சரி போஸ்டிங் தான். ஏன்னா கொஸ்டின் டஃப்பு. நான் நிறைய பேர் நிறைய பேர் நான் பார்த்த வரைக்கும் ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே தான் நிறைய பேர் இருக்காங்க. ஒன் ஃபிஃப்டிங்கிறது மேக்ஸிமம் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டி இருந்தீங்கன்னா நீங்களாம் safe zone. One to one fifty mark வச்சுருக்கிறவங்க ரொம்பவே ஹாப்பியாக இருக்கலாம். ஏன்னா ஒன் ஃபிஃப்டிக்கு கண்டிப்பாக இந்த இந்த குரூப் ஃபோர் பேஸ்டு கிடச்சிரும். அடுத்து எஸ்சிஏ இருக்காங்கல்ல, அவங்க அவங்களும் அதை தான் one thirty five to one forty male. இதே ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அதே தான் one thirty two thirty eight to one forty three அதுக்குள்ளே இருந்தால் ஃபீமேலுக்கு கிடைக்கும், புரியுதுங்களா? இது வந்து எக்ஸ்பெக்டட் தான். இது இதுலேருந்து ரெண்டு மார்க் ஏறலாம், இல்லைன்னா அஞ்சு மார்க் ஏறலாம், இறங்கலாம், ஏறலாம். இது வந்து எக்ஸ்பெக்டட் தான், இப்போயே சொல்லிடுறேன். அடுத்து எஸ்டி, ஓகேங்களா? எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா one thirty to one thirty five இது யார்? மேலு. இதே ஃபீமேல் பார்த்தீங்கன்னா one thirty to one thirty seven. இது வந்து யாருக்கு? ஃபீமேலுக்கு. புரியுதுங்களா? இதே கேட்பீங்க, இப்போ ஒரு டைப்பிஸ்ட்டில் என்ன பண்ணுறது? டைப்பிஸ்ட் வந்து இது நீங்கள் மா மார்க்ஸ் பார்த்தீங்களே, இதிலிருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு ஒரு ரெண்டு டு மூணு மார்க் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? ரெண்டு டு மூணு ரெண்டு டு மூணு மார்க் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து இது இதுதான் வந்து கட் ஆஃபாக வரும். நான் இது வந்து எக்ஸ்பெக்டேடு எப்போ சொல்லிடுறேன், இதுதான் வரும்னு நினச்சிட்டு இருக்க வேணாம். அது எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபு. உங்களுக்கு வந்து மார்க் வந்து ஏறும் ஏறும் இறங்கும், அதை பார்த்துக்கணும். புரியுதுங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். tnpsc ரிலேட்டடாக கிளாஸும் சரி, மெட்டீரியல்ஸு, அப்புறம் த தமிழுக்கு வந்து அவுட் சோர்ஸ் கிளாஸு. புரியுதுங்களா? தமிழுக்கு வந்து புதுசாக அவுட் சோர்ஸ் கிளா கிளாஸ்னு ஒன்று ஆரம்பிக்க போகிறோன்னு ஒரு எப்போனா செப்டம்பர் ஒன்றாந்தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் வரும். அந்த குரூப் ஃபோருக்காக தமிழ் அவுட் சோர்ஸ் கிளாஸ் வந்து நாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அந்த கிளாஸ் வேணும்னா நீங்கள் பண்ணுறது பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நம்ம சேனலை நம்ம சேனல் இருக்குல்ல, நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். ஏன்னா தமிழுக்கு அவுட் சோர்ஸ் அதிகமாக படிக்கணும். ப்ளஸ்ஸு யா எதுக்கு ஜிஎஸ் இருக்குல்ல, ஜிஎஸ்க்கும் அதிகமாக படிக்கணும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.